யாழில் பல பெண்களை ஏமாற்றிய லண்டன் வாழ் தமிழரின் திருவிளையாடல் அம்பலம். இன்று இடம்பெற்ற கோர விபத்து, பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயம். நாமல் வழக்கிலிருந்து இரண்டாவது நீதிபதியும் விலகல். போலீஸ் அதிகாரிகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் பாரிய குற்றவாளிகள், வெளியான அதிர்ச்சி தகவல். வெளிநாடு ஒன்றில் இலங்கையர் கைது, தகவல்கள் மறைக்கப்பட்டுள்ளதால் குழப்பம். ஜேர்மன் பெண்ணினால் சிக்கிய கோட்டல் முகாமையாளர், அறைக்குள் நடந்த சீண்டல்கள். தோட்ட முகாமையாளர் ஒருவரை தீயிட்டு கொளுத்திய நபர், போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. பிரித்தானியாவின் அதிரடி தடை, கருணாவை தொடர்ந்து தானாக வந்து சிக்கிய மைத்திரி. யாழில் பல பெண்களை ஏமாற்றிய புலம்பெயர் தமிழரின் ஒருவர் தொடர்பில் சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த புலம்பெயர் தமிழர் லண்டனிலிருந்து தாயகம் வந்து யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, புத்தளம், மட்டக்களப்பு போன்ற இடங்களில் பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தன்னால் லண்டனுக்கு பெண்களை கொண்டு செல்ல முடியும் என கூறி ஏமாந்த பெண்களுடன் உறவு வைத்தும் சில பெண்களை போலியாக திருமணம் செய்து ஏமாற்றியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது அந்த பெண்களின் நகைகள் மற்றும் பணங்களையும் ஏமாற்றி பெற்று பின்னர் குறித்த நபர் தலைமறைவாகி விடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த புலம்பெயர் லண்டனில் இவ்வாறான செயற்பாடுகள் செய்து சிறைக்கு போய் வந்தவர் என்றும், எனவே அவர் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் பிரதேச சமூக ஆர்வலர்கள் கூறியுள்ளனர். இன்று காலை கொரணை ரத்னபுரி வீதியில் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் தனியார் பேருந்தும் சிறிய லொரியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 15 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இங்கிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் லொரி சாரதி மற்றும் உதவியாளரும் உள்ளடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஆபத்தான நிலையில் இருந்த லொரி உதவியாளர் உட்பட பாடசாலை மாணவர்கள் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக கொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். கொரணை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தும் இங்கிரிய நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய லொரியும் மோதி விபத்து நிகழ்ந்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை இங்கிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான கிரிஸ் கொடுக்கல் வாங்கல் வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் இன்று விசாரணையிலிருந்து விலகினார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இன்று காலை வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதன் பின்னர் வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இந்த நிலையில் தானும் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிசங்கவும் அறிவித்துள்ளார். இதனையடுத்து வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக மே 21ஆம் திகதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதிச்ச பட்டபெந்திக முன்னிலையே அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. 3 முன்னாள் ராணுவ தளபதிகள் மற்றும் ஒரு முன்னாள் துணை அமைச்சர் மீது பிரித்தானியா விதித்துள்ள தடை குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்த கருத்துக்கள் ஊடாக தானாக அவரே வந்து சிக்கியுள்ளதாக பிரித்தானிய அரசியல் ஆய்வாளர் திவாகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி admiral of the fleet Wasantha Karannagoda, முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய மற்றும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகிய 4 நபர்கள் மீது தடைகளை விதிப்பதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. இது அரசியல் வட்டாரத்தில் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் பல அரசியல் தலைமைகள் இது தொடர்பில் தங்களது நிலைப்பாடுகளை வெளியிட்டு வந்தனர். இந்த நிலையில் இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தமது கருத்தை அண்மையில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அதில் தேசிய வீரர்களுக்கு சர்வதேச அளவில் செய்யப்பட்ட அநீதியால் நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளேன் எனவும், இந்த பாதுகாப்பு தலைவர்கள் தாய்நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கும் போராடியவர்கள், அத்தோடு அவர்கள் மக்களை கொல்லவில்லை எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்ட போது பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் நான். எனவே கடைசி 2 வாரங்களில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும். அதனால் எங்கள் முப்படை அதிகாரிகளுக்கு செய்யப்பட்டது மிகவும் அநீதியானது என தெரிவித்துள்ளார். குறித்த பிரித்தானியா தடை தொடர்பில் பலதரப்பட்ட சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் இவ்வாறான கருத்தை அவர் வெளியிட்டிருப்பது தானாக அவர் வலையில் வந்து சிக்குவதாக அமைந்துள்ளதாக திவாகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அந்த காலத்தில் இடம்பெற்ற போர்க்குற்றத்தில் மைத்திரியும் ஒரு பொறுப்பாளிதான் எனவும் அவரும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டிய காலம் வரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரவின் பந்துலகம பகுதியில் உள்ள ஒரு கோட்டலில் தங்கியிருந்த ஜேர்மன் பெண் ஒருவரை பாலியல் சீண்டல் செய்த நபர் அடையாள அணிவகுப்பின் போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். அனுராதபுரம் தலைமை நீதவான் நாளக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் நடைபெற்ற அடையாள அணிவகுப்பின் போது அவர் அடையாளம் காணப்பட்டார். சிறையில் இருந்த சந்தேக நபரான ஹோட்டல் முகாமையாளரை அனுராதபுரம் சிறைச்சாலை அதிகாரிகள் அடையாள அணிவகுப்புக்காக முன்னிலைப்படுத்தினர். முறைப்பாட்டாளராக இருந்த ஜேர்மன் பெண் கோட்டல் முகாமையாளரை அடையாளம் கண்டதை அடுத்து அனுராதபுரம் தலைமையக போலீசார் கோட்டல் மேலாளர் மீது பாலியல் சீண்டல் செய்ததாக அதே நாளில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தனர். அணிவகுப்பின் போது சந்தேக நபரை அடையாளம் கண்டதையும் அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததையும் கருத்தில் கொண்டு இந்த வழக்கை அவசர விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதவான் உத்தரவிட்டார். அனுராதபுரம் பந்துலகமவில் உள்ள ஒரு சுற்றுலா விடுதியின் முகாமையாளரான ராஜித ரோகன பொன்சேகா தனது ஹோட்டலில் தங்கியிருந்த ஜேர்மன் பெண்ணை பாலியல் சீண்டல் செய்துள்ளார். நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுகளுக்குள் ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சில போலீஸ் அதிகாரிகள் அந்த கும்பல்களுக்கு இரையாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் நடைமுறைப்படுத்தாவிட்டால் நமக்கு அமைதியே இருக்காது. அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளாகும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மட்டுமே நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும். இன்று நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், மற்றொன்று போதைப் பொருள். இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்கள் உள்ளன. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்கள் நம் மத்தியிலும் ஊடுருவியுள்ளன. எங்கள் அதிகாரிகளும் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களும் பதிவாகியுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் சிறந்து விளங்கிய போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கும் நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். காலி பகுதியில் தோட்ட முகாமையாளர் ஒருவரை கதறி ஒன்றில் கட்டி வைத்து தீயிட்டு கொளுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மாப்பலகம குடமலான தோட்டத்தில் பழமை வாய்ந்த தேயிலை தொழிற்சாலைக்கு கொண்டு வந்து முகாமையாளரை தீயிட்டு கொளுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் குறித்த முகாமையாளர் கூச்சலிட்டதால் தோட்டத்தில் பணியாற்றும் நபர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து தீயை அணைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதன் பின்னர் அந்த தோட்ட முகாமையாளரை எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். முகாமையாளரின் முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் கடும் தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அமீரகத்தின் தலைநகரான சார்ஜாவில் இலங்கை போதைப்பொருள் வலையமைப்பிற்கு தொடர்புடைய மற்றொரு சக்தி வாய்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ரசல் என அழைக்கப்படுபவர் ஆவார். அவர் குடு அஞ்சுவின் முக்கிய உதவியாளர்களில் ஒருவர் என தெரிய வந்துள்ளது. இலங்கை பிறப்பித்த சிவப்பு பிடியாணையின் அடிப்படையில் இந்த கைது செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த கைது தொடர்பான எந்த தகவலும் இன்டர்போல் மூலம் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவித்தன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். ரசல் என்ற நபருக்கு எதிரான 80 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மோசடி வழக்கு கோமாகம நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறது.